வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் முக்கியமான தகவல் வந்திருக்கு. ஸோ TET ஆசிரியர் பணி நியமனத்தில் TET ஆலோசனைக்கு பிறகு அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான முடிவு வெளியிட்டிருக்காரு. நாலு மணி நேரமாக அமைச்சர் கூட்டத்தில் சில முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்முடைய சேனலை முதிய முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ண வச்சுக்கோங்க. ஸோ TET ஆசிரியர்கள் TET ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் வந்து பதினஞ்சு மற்றும் பதினாறில் ஆசிரியர் தகுதி தேர்வு TET பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் இரண்டு தேர்வுகள் நடைபெற்று முடிந்ததுங்க. ஸோ இதோடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வெளியாகும் அப்படின்றதா இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. ரிசல்ட்டை பொறுத்தவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப டிசம்பர் மாதத்தில் கண்டிப்பாக இருக்கும். டிசம்பர் ஒன்றுலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளார TET தேர்வுடைய முடிவுகளை நாம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் தாள் ஒன்று தாள் ரெண்டு ரெண்டுமே ஒரே நேரத்தில் பப்ளிஷ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதோடைய முடிவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிச்சயமாக சாதகமாக தான் நிறைய பேர்த்துக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குது. ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு TET ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு டைம் சிறப்பு டெட்டும் ரெண்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை மூணு டைம் வந்து TET தேர்வையும் நடத்தி முடிச்சு ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு அரசு தள்ளப்பட்டிருக்கு. ஸோ அரசு பணியில் இருக்கிற ஆசிரியர்களும் இந்த TET தேர்வு எழுத முயற்சித்திருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு புள்ளி எண்பது லட்சம் ஆசிரியர்கள் வந்து இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான போட்டியை போட்டு TET தேர்வுக்கு விண்ணப்பித்ததால் இதனுடைய ரிசல்ட் வெளியீட்டில் சிறிதளவு கால தாமதங்கள் ஏற்படும். கண்டிப்பாக கால தாமதம் ஏற்படும், இல்லை எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது மக்களே. ஸோ TET-ஐ பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிறதுல கண்டிப்பாக டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ TET-இல் பாஸ் மதிப்பெண்களை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நாலு மணி நேரம் கூட்டம் நடைபெற்றது அன்பில் மகேஷ் கூட. ஸோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் முதல்வருடன் பேசி சுமூகமான முடிவு, அதாவது எழுபத்தஞ்சு மார்க் TET-இல் ஐம்பது சதவீதம் எடுத்தாலே பாஸ் அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொண்டு வர்றதுக்கு முயற்சி நானும் செய்கிறேன். ஸோ இதை குறித்து நான் முதலமைச்சர்கிட்ட ஒரு முக்கியமான அறிவிப்பை நான் கொடுக்க போகிறேன் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காருங்க. ஸோ சிறப்பு தகுதி தேர்வு குறித்து அந்த ஆலோசனை கூட்டத்தில் நடைபெற்றது. சிறப்பு தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வச்சுக்கலாம், ஆனால் பட் இந்த டெட்டுடைய ரிசல்ட் வச்சுட்டு முடிஞ்ச பின்னாடி சிறப்பு தகுதி தேர்வை நம்ம வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டார். அடுத்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார் என்னன்னா, நான் முதல்வருடன் கூடி பேசி முக்கியமான அறிவிப்பை நான் வெளியிட போகிறேன். ஸோ ஆசிரியர்களுக்கு எப்போதுமே நமது அரசு துணை நிற்கும் அப்படின்றத அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டாருங்க. ஸோ அதனால் ஆசிரியர் பெருமக்களே பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக அமைச்சர் சொன்ன மாதிரி உங்களுக்கு புதிய ஒரு அப்டேட்டை TET தேர்வில் கொண்டு வர போகிறாங்க. ஸோ எழுபத்தஞ்சி மார்க் எடுத்தால் பாஸ். ஸோ மற்ற மாநிலங்களை போலவே தமிழகத்திலையும் அந்த எழுபத்தஞ்சி மார்க் எடுத்தால் பாஸ் என்ற ஒரு அறிவிப்பு வர இருக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எஸ்டிக்கு மட்டும் அறுபது மார்க் எடுத்தால் TET-இல் பாஸ் என்ற அறிவிப்பு ஒன்று போயிட்டுருக்கு. கே கோர்ட்டில் தீர்ப்பு வாங்கிட்டாங்க. இதை மேற்கோள் காட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கம்யூனிட்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்தாலே பாஸ் என்ற அறிவிப்பை விரைவில் கோர்ட்டுடைய தீர்ப்பு வர இருக்கு. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாங்க.
ஸோ அடுத்து TET தேர்வில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக கருதப்படுது. TET தேர்வை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த எழுபத்தஞ்சி மார்க்குன்றது பேசிக்காக இது எடுத்தால் தான் நீங்கள் பாஸ். ஏன்னா TET பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டில் வாழ்நாள் முழுவதுமே செல்லுபடியாகக்கூடிய அந்த சர்டிஃபிகேட் வச்சுட்டு தான் நீங்கள் எங்கே வேணாலும் பணிக்கு போக முடியும். ஸோ டெட்டுடைய பாஸ் மதிப்பெண்களை குறைக்க அரசு வந்து போராடிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். இன்னும் ஒரு சில தினங்களில் கண்டிப்பாக முதல்வர் முதல்வர் இதுக்கு ஒரு முக்கியமான முடிவை வெளியிடுவார் அப்படின்றத நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஸோ கல்வி அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா முதல்வரோட ஆலோசனைகள் எல்லாமே மேற்கொண்டுட்டு இருக்காரு. ஸோ இங்கே நடந்த விஷயத்தை கூட்டத்தில் நடந்தது அமைச்சர் வந்து முதல்வர் கூட கூடி பேசி ஒரு நல்ல சுமூக முடிவை வெளியிடுவார் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்மளுடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் முக்கியமான தகவல் வந்திருக்கு. ஸோ TET ஆசிரியர் பணி நியமனத்தில் TET ஆலோசனைக்கு பிறகு அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான முடிவு வெளியிட்டிருக்காரு. நாலு மணி நேரமாக அமைச்சர் கூட்டத்தில் சில முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்முடைய சேனலை முதிய முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ TET ஆசிரியர்கள் TET ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் வந்து பதினஞ்சு மற்றும் பதினாறில் ஆசிரியர் தகுதி தேர்வு TET பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் இரண்டு தேர்வுகள் நடைபெற்று முடிந்ததுங்க. ஸோ இதோடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வெளியாகும் அப்படின்றதா இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. ரிசல்ட்டை பொறுத்தவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப டிசம்பர் மாதத்தில் கண்டிப்பாக இருக்கும். டிசம்பர் ஒன்றுலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளார TET தேர்வுடைய முடிவுகளை நாம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் தாள் ஒன்று தாள் ரெண்டு ரெண்டுமே ஒரே நேரத்தில் பப்ளிஷ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதோடைய முடிவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிச்சயமாக சாதகமாக தான் நிறைய பேர்த்துக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குது. ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு TET ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு டைம் சிறப்பு டெட்டும் ரெண்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை மூணு டைம் வந்து TET தேர்வையும் நடத்தி முடிச்சு ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு அரசு தள்ளப்பட்டிருக்கு. ஸோ அரசு பணியில் இருக்கிற ஆசிரியர்களும் இந்த TET தேர்வு எழுத முயற்சித்திருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு புள்ளி எண்பது லட்சம் ஆசிரியர்கள் வந்து இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான போட்டியை போட்டு TET தேர்வுக்கு விண்ணப்பித்ததால் இதனுடைய ரிசல்ட் வெளியீட்டில் சிறிதளவு கால தாமதங்கள் ஏற்படும். கண்டிப்பாக கால தாமதம் ஏற்படும், இல்லை எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது மக்களே. ஸோ TET-ஐ பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிறதுல கண்டிப்பாக டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ TET-இல் பாஸ் மதிப்பெண்களை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நாலு மணி நேரம் கூட்டம் நடைபெற்றது அன்பில் மகேஷ் கூட. ஸோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் முதல்வருடன் பேசி சுமூகமான முடிவு, அதாவது எழுபத்தஞ்சு மார்க் TETல ஐம்பது சதவீதம் எடுத்தாலே பாஸ் அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொண்டு வர்றதுக்கு முயற்சி நானும் செய்கிறேன். ஸோ இதை குறித்து நான் முதலமைச்சர்கிட்ட ஒரு முக்கியமான அறிவிப்பை நான் கொடுக்க போகிறேன் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காருங்க. ஸோ சிறப்பு தகுதி தேர்வு குறித்து அந்த ஆலோசனை கூட்டத்தில் நடைபெற்றது. சிறப்பு தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வச்சுக்கலாம், ஆனால் பட் இந்த டெட்டுடைய ரிசல்ட் வச்சுட்டு முடிஞ்ச பின்னாடி சிறப்பு தகுதி தேர்வை நம்ம வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டார். அடுத்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார் என்னன்னா, நான் முதல்வருடன் கூடி பேசி முக்கியமான அறிவிப்பை நான் வெளியிட போகிறேன். ஸோ ஆசிரியர்களுக்கு எப்போதுமே நமது அரசு துணை நிற்கும் அப்படின்றத அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டாருங்க. ஸோ அதனால் ஆசிரியர் பெருமக்களே பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக அமைச்சர் சொன்ன மாதிரி உங்களுக்கு புதிய ஒரு அப்டேட்டை TET தேர்வில் கொண்டு வர போகிறாங்க. ஸோ எழுபத்தஞ்சி மார்க் எடுத்தால் பாஸ். ஸோ மற்ற மாநிலங்களை போலவே தமிழகத்திலையும் இந்த எழுபத்தஞ்சி மார்க் எடுத்தால் பாஸ் என்ற ஒரு அறிவிப்பு வர இருக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எஸ்டிக்கு மட்டும் அறுபது மார்க் எடுத்தால் TETல பாஸ் என்ற அறிவிப்பு ஒன்று போயிட்டுருக்கு. கே கோர்ட்டில் தீர்ப்பு வாங்கிட்டாங்க. இதை மேற்கோள் காட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கம்யூனிட்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்தாலே பாஸ் என்ற அறிவிப்பை விரைவில் கோர்ட்டுடைய தீர்ப்பு வர இருக்கு. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாங்க. ஸோ அடுத்து TET தேர்வில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக கருதப்படுது. TET தேர்வை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த எழுபத்தஞ்சி மார்க்குன்றது பேசிக்காக இது எடுத்தால் தான் நீங்கள் பாஸ். ஏன்னா TET paper ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டில் வாழ்நாள் முழுவதுமே செல்லுபடியாகக்கூடிய அந்த சர்டிஃபிகேட் வச்சுட்டு தான் நீங்கள் எங்கே வேணாலும் பணிக்கு போக முடியும். ஸோ டெட்டுடைய பாஸ் மதிப்பெண்களை குறைக்க அரசு வந்து போராடிட்டு இருக்கு. கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். இன்னும் ஒரு சில தினங்களில் கண்டிப்பாக முதல்வர் முதல்வர் இதுக்கு ஒரு முக்கியமான முடிவை வெளியிடுவார் அப்படின்றத நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஸோ கல்வி அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா முதல்வரோட ஆலோசனைகள் எல்லாமே மேற்கொண்டுட்டு இருக்காரு. ஸோ இங்கே நடந்த விஷயத்தை கூட்டத்தில் நடந்தது அமைச்சர் வந்து முதல்வர் கூட கூடி பேசி ஒரு நல்ல சுமூக முடிவை வெளியிடுவார் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்மளுடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.